ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் என்டர்டெய்னர். அப்படி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற கான்செப்ட், நம்ம மொபைல் because தொலைஞ்சு போயிடுச்சு. அதை உடனே எடுத்தவன் சுவிட்ச் ஆஃப் பண்ண பார்ப்பார், பட் சுவிட்ச் ஆஃப் பண்ண முடியாது. அதுக்கு தான் உங்களுக்கு நான் ஒரு ஐடியா சொல்லித்தர போகிறேன். கவனமாக நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் மொபைல் ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு கோ டு செட்டிங், செட்டிங் போயிட்டு பாஸ்வேர்டு அண்ட் செக்யூரிட்டி போங்க. அதிலேருந்து சிஸ்டம் செக்யூரிட்டி போங்க. அதிலேருந்து require password to power off போங்க. Require password to power off on பண்ணிக்கோங்க. அப்படியே அதில் பேக் வாங்க. பேக் வந்துட்டு மொபைல் சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்கள். சுவிட்ச் ஆஃப் பண்ணால் பேட்டர்ன் கேட்கும். அந்த பேட்டர்ன் வந்து அந்த ஆப்போசிட் பார்ட்டிக்கு தெரிஞ்சால் தான் அது ஓப்பன் ஆகும். இல்லைன்னா நம்ம மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ண முடியாது. அவ்வளோதாங்க. அந்த நபர் நினச்சா இந்த மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ண முடியாது. அதுக்குள்ளே நம்ம ஃபைண்ட் my device வச்சு நீங்கள் மொபைலை கண்டுபிடிச்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என் வீடியோ உங்களுக்கு ரெகுலராக வரும். Thank you.